ஐயா.
பொண்ணு ஆசைனா என்ன?
என்ன?
நம்ம கழுத்து நிறைய தங்கமா வாங்கி போடணும்னு ஆசைப்படுதோம் பாத்தியா?
ஆமா.
சில வீட்டுல எல்லாம் கோவில் கூட ஒரு கல்யாண வீடு, இந்த மாதிரி பொங்கல் தீபாவளிலாம் வந்துட்டுன்னு வையி, இந்த தாய்மார்கள் சும்மா இருக்க மாட்டாங்க.
என்ன? ஆ என்ன ஆகும்? என்ன இவங்க என்ன?
என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வீட்டுக்கார கூப்பிட்டு, ஏயா பக்கத்து வீட்டுக்காரி பத்து கிராம்ல ஒரு கம்மல் வாங்கி போட்டிருக்கா, நீர் எனக்கு மூணு கிராம்லையாவது ஒரு மோதிரம் வாங்கி தரல, மவனை இப்பவுமே நான் உத்தரத்துல கயத்தை போட்டுருவேன்பா.
ஆ என்னங்க? அவ வாட்டு போட்டிருக்கா, அப்படி இல்லைன்னா எவ்வளோ வேலைமா?
என்ன
ஆ
அதாவது அவர் வீட்டில் வந்து பச்சை மைட்டு கைட்டு போ கையெழுத்து போடுறாரு.
ஆமாம். பச்சை மைனா என்ன நினச்சி?
அவர்
கவர்மெண்ட் வேலை.
ஓ, கவர்மெண்ட் வேலை பார்க்காரு அவரு.
பிறகு
அவர் என்ன வேணாலும் போடலாம்.
ஆ
நான் பகமுழுக்கும் போய் காங்கிரீட் வேலை பார்த்துட்டு ஆயிரம் ரூபாயை கொண்டு வரேன்.
ஐநூறுரூவாய்க்கு சம்பளத்து. ஆமாம், சரி, ரைட்டு.
ஐநூறுரூவா நம்ம ஊரில், இங்கே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சம்பளம். அப்படி இருக்கிறதுனால ஆயிரம் ரூபாய் கொண்டு வரேன்.
ஆமாம்,
ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து நம்ம செலவுக்கே காங்க மாட்டோம்ங்க.
நம்ம என்ன செய்ய முடியும்?
அப்போ
என்ன செய்யும்?
ஆ.
இப்படியெல்லாம் நம்ம ஆசைப்பட்டு தங்க நகை வாங்கி கடனை வாங்கி உடனே போட்டுக்கிடுவோம்.
ஆ ஆமையா.
அதைத்தான் பொண்ணு ஆசைன்னு இருக்கான்.